வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
மா மன்னர் மா மன்னர் மா மன்னர்.
வாயக்கோ வாயக்கோ வாயக்கோ.
போடா பூசணிக்கா, போடா பாவக்கா, போடா அவரைக்கா, போடா கொத்தரிக்கா, போடா சவுச்சவு, போடா கருணைங்க, போடா முண்டம்.
போடா சொரக்கா, போடா பீன்ஸ், போடா கேரட்டு, போடா மூக்கில், போடா உருளைக்கிழங்கு, போடா சேப்பு கிழங்கு, போடா தண்டு.
வராங்க. யாரா முண்டா யாரா தண்டம்? இது மார்க்கெட்டா? இது கத்திரிக்கை செய்றீங்க, செய்யாதீங்க.
இல்லைங்க, நரகத்தில் செய்யலாம், உங்கத்தான் செய்ய போகுது.
அரசவை அவை எனக்கின்ற அவை நல்ல வார்த்தை பேசுங்களா.
மன்னர் வாழ்க வாழ்க வாழ்க.
மன்னர் வாழ்க.
மாலையே என் கைத்துல போடாம நீயா போட்டுக்கிறீங்க?
இந்த மாலை மீது சந்தேகம் இருந்து விட்டது.
என்ன சந்தேகம்?
இதை மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
வெடிகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
இது தெரியாத கொண்டு வந்து உங்க கழுத்துல போட்டு நீங்க டமால்னு வச்சு இறந்து விட்டால்
போச்சு வச்சு சேர்த்து முட்டா
வாய் கைவிடா.
இந்த நாட்டு மக்களை யாரு கட்டி காப்பாத்துறது?
முடியாது முடியாது.
நாங்க செத்தா நாய் செத்தது போல ஒரு பக்கம் இஷ்டு விட்டுருவாங்க, உங்களை இஷ்டு விட முடியுமா?
ஆமா உண்மைதான். நான் மா மன்னராயிடுச்சு.
அதனால தான் பரிசோதனை செய்து பார்த்தோம், வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
சொந்த மனமா தானே நிக்காதீங்க.
ம்.
போடுறா மாலை. மாலைக்கு போட சொன்னேன்.
இதை போடுற நீங்க
மாலை எடுத்து என் திரு கைத்துல போடுறான்.
இதோ போடுறோம்.
வாழ்க.
என்னாச்சுடா என்னாச்சுடா வியாபாரம் பாரு முதல் என்னாச்சு உனக்கு?
டே பாவலே, ஏய் மாலில் குண்டு காண்டா.
ஓய் ஓ குண்டு காணுமே, ஐயோ குண்டு காணுமே,
ஐயோ
ஏய்
குண்டு காணுமே,
பெரிய குண்டு கால் வாடா.
சண்டுடா சண்டு. ஐயோ
ஐயோ பெரிய குண்டு கால் வாடா.
ஐயோ குண்டு காணுமே.
டேய், இந்த வார்த்தை வாயில வரலாமா?
ஏங்க
ஏ
வரவே கூடாது.
சொன்ன தப்பு?
ஐயோன்னு சொல்லக்கூடாது.
ஏன் எதுக்கு?
சொன்னா எம்முடைய தாய் ஐயோடா எவன் தர்மந்து ஓடி வந்து உயிரை பிடிப்பான்.
ஐயோ
இந்த வார்த்தை யாருமே சொல்லவே கூடாது.
ஐயோ
அடியோடு மறக்கணும் மறக்கணும் மறக்கணும்.
மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
வராங்க. சண்டுடா சண்டு பூ சண்டு பூ சண்டு. மாலை சண்டு இருந்தா மாலைக்கு பெருமை, சண்டுக்கு பெருமை.
ஏ
ஆமா உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் கொடுத்து வராங்க.
ஐநூறு ரூபாய்.
ஒரு மாலை என்ன விலை?
நூத்தி ஐம்பது ரூபாங்க.
ரெண்டு மாலை அப்ப இருநூறு ரூபாய் என்ன ஆச்சு?
முந்நூறு ரூபா. நிறைய பேர் எத்தனை சார்?
ரெண்டு பேருமா?
ஆமாங்க.
ஆமா, ஏத்துக்கு செய்வோம்.
எத்தனை சரிதான்? ஊங்கோட்டியா ஆமோதிக்கிறியா?
ஏ ஆமாதிக்கிறேன்.
செய்யலாமாடா?
ஏ ஆஹா ஏ ஏ
மாபர் தவறா செய்யக்கூடாது. அரசாங்கம் சொத்து அபகரிக்கவே கூடாது.
இல்ல இல்ல
மாபர் தவறு. கணக்கு கணக்காக இருக்கணும், தவறாக இருக்கக்கூடாது.
டைட்டா இருக்கும், இருக்காது.
அது போராட்டம். எல்லாம் கால தாமதம்.
எஜமா, எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
வராங்க. உலகத்துல மனிதா பிறந்தா இதை மேல ஆசைப்படுறாங்க, நிலத்து மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மனம் மீது ஆசைப்படுறாங்க, பொன் பொருள் மீது ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா உண்மைதானே?
எனக்கு அதிகமா பணத்து மீது ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறானே தோசை மேல.
எதுமா ஆசைப்படுறீங்க? உனக்கு ஆசை வந்து விட்டது.
எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் மொண்டாட்டி பார்த்து தோசை சுடுன்னு கேட்டேங்க.
ஏன் இருப்ப
என் மொண்டாட்டி அரிசிக்குதான் பெருப்புக்குதான் சண்டை போடுறான் எஜமா.
குடும்பம் மனைவி சண்டை போடாம சும்மா இருப்பாளா?
வீட்டுல ஒன்னாரு ஒண்ணு கிடையாது, திடீர்னு வந்து தோசை கேட்கறியே, நான் எப்படியா சுட்டு போறது? என் மொண்டாட்டி சண்டை போடுறாங்க.
சண்டை போடுறான்.
என் மொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு, ஐயா நாட்டாரே, நாளைக்கா வாத்தியார்கிட்ட பணம் வாங்கி தரேன், ஒரு ரெண்டு கிலோ அரிசியும் ஒரு கிலோ உளுத்த பருப்பும் கடன் கொடுன்னு நாட்டார்கிட்ட வாங்கிட்டு வந்தேங்க.
ஏண்டா ஏன் பணம் போட்டா வாங்குறது?
ஐயா நாளைக்கா வாத்தியார் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாருங்க.
ஆமா
நம்ம வாத்தியார் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கேட்டாலும் தருவாருங்க.
உண்மைதான்.
ஐயா நாளைக்கா வாங்கி அந்த தர நாட்டாரு குடு நாட்டாருன்னு கேட்டேன், நம்பி கொடுத்துட்டாருங்க.
நாட்டை நம்பி கொடுத்துட்டாரு.
வாங்கிட்டு வந்து என் மொண்டாட்ட குடுத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டுங்க.
வேலைக்கு வந்துட்டேன்.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்போடதான் வீட்டுக்கு போறேன்.
நினைவோடு வீட்டுக்கு போறேன்.
போய் தோசை எடுத்துக்கின்னு வாடிய ஆயமா ஆயமா.
மனைவி பேர் என்ன? ஆயம்மா.
என் மொண்டாட்டி அடுக்கு தட்டுல இருக்கிற தோசையை எடுத்தாந்து வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல ரெண்டு தோசையும் என் தட்டுலையும் ஒரு தோசை வைக்கிறாயா.
மனைவி அப்படி வைக்கிறா.
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, ஏன்டி ரெண்டு கிலோ அரிசிக்கும் ஒரு கிலோ உளுத்தம் பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
கேட்டு இருப்ப. ஆமா.
அதுக்கு என் மொண்டாட்டி சொல்றா, மாமா நான் மூணே தோசை சுட்டேன் மாமா.
டேய், உன் மனைவி திறமைச்சாடுறா, கை தேர்ந்தவோம்.
என் மொண்டாட்டி சாமாத்திக்காரிங்க, ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறான்.
பரவாயில்லையே. ஆமா ஆமா இருக்கட்டும்.
சுட்டது சுட்டுதான் இருக்கட்டும், என் தட்டுல ரெண்டும் உன் தட்டுல ஒண்ணு வச்சுக்கிறேன்னு சொன்னேன். என் மொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாதக்காரியாக்கிறா.
ஏன் அப்படி வாதம் பேசுறான்?
நான் அடுப்படியான கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணு தாண்டா. எனக்கு என் மொண்டாட்டிக்கு வாக்கு வாதமாவே இருக்குது.
சண்டை ஏற்பட்டது.
என் மொண்டாட்டியும் துண்ண பாடல, என்னையும் துண்ண விட்ட பாடல.
துண்ண விடல.
நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா, எதுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கணும் உள்ள படுக்கலாம், யாரு ஊங்கு ஓட்டுறாங்களோ ஊங்கு ஓட்டுறவங்களுக்கு ஒன்னும் ஊங்கு ஓட்டாதவங்களுக்கு ரெண்டும் சொல்ல திட்டம் போட்டேங்க.
என்ன திட்டம் போட்டேன்? திட்டம் போட்டேன்.
நானும் என் மொண்டாட்டி கதவு சாத்திக்கணும் உள்ள பத்துக்கணும். வெடிகாலம் அஞ்சு மணி ஆச்சு. அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாரும் வந்து சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுறாங்க. ஏன்டி பையன் நம்மகிட்ட இருக்க சாணம் தெளிக்காத இருக்குது, ஏன் இந்த சாணம் தெளிடிய ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே.
பார்த்தாலும் ஒன்னா போயிடுமே.
அஞ்சு ஆச்சு ஆறு ஆச்சு, அந்த பொய்தே போச்சு.
போய்விட்டது.
ரெண்டு ராவு ரெண்டு பகல் நானும் என் மொண்டாட்டியும் உள்ளவே பத்துக்கணும்.
படுத்திருக்கீங்க.
அக்கம் பக்கங்கிறவங்களாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. எங்கன்னா போறது வரத்தா கூட சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கும்பம் சேர்ந்து என் வீட்டு கதவு சந்தில வந்து பார்த்தாங்க.
ஆமா பார்த்தாங்க.
நானும் என் மொண்டாட்டியும் உள்ள பத்துந்துமே செத்து போயிட்டோம்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சு.
அதான்
இவங்க ஆம்பியா மொண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சாடி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்கன்னு எல்லாம் கும்ப கூடி பேசுறாங்க.
பேசுறாங்க.
வாத்தியார்கிட்ட போன வருஷம் தான் அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிக்கின்னு போய் ஒரு ஒரு ஓடு பதினேழு ரூபாய் கொடுத்து சீமோடு கவுத்து வச்சுக்கிறேங்க.
கவுத்திருந்தியே.
என் கூட்டானுக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்கெல்லாம் வீட்டு மலை ஏறி ஓட்ட ஒடிக்கிறாங்க.
அவங்க ஏன் ஓட்ட உடைக்கிறாங்க?
ஓட்ட ஒடிச்சா தானே வெளியே தூக்கி அந்த போட்டா இது முடியும். எதிர் வீட்டு ஏகாமரம் கெட்ட மரத்தை அந்த வாசக்கால குத்துறான்.
அவ ஏன் வாசிகளை குத்திங்களா?
கதவு வச்சா தானே வெளியே தூக்கி ஆட முடியும்.
ஆமா.
அடப்பாய் இன்னும் ஆச்சரிக்கு பத்தாயிரம் கூலி தரணும்டா, ஏன்டா வாசக்கால கெட்ட பாட்டில் இடிக்கிறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, வீடே இச்சு நேரம் நான் கூட நேரம் விட்டோம் அப்படின்னு பிடிவாதமா பத்துக்கு நிற்கிறேங்க.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன். நிறவிட்டோம்.
கதவு இச்சு அங்க எண்ணெய் அமௌண்டா தூக்கின்னு வந்து தெருவில் போட்டு ஐவுறாங்க.
அழைய மாட்டாங்களா?
எஜமா மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க, கட்டுறாங்க.
எஜமா எங்க சொந்தக்காரர் எல்லாரும் வர்றாங்க. ஏடாப்பா இங்க உயிரா இருக்கும்போது குழப்பாட்டீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
ஏன் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிக்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்துக்கிறான்.
ஆமா.
இவங்க குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்களை புதைக்கிறோமோ கொளுத்துறோமோ தேய்ச்சி கைவிழான்னு சொல்லிட்டு என் வீட்டு உள்ள போனானு சீக்காத்தூள் டப்பா என் கட்டு மிளகாத்தூள தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேராக கொட்டிட்டு குழப்பாட்டுறான். ஏஜமா கண்ணில் மிளகாத்தூள் வந்து கண்ணு எரியுதுங்க.
போய் எரியுமே.
ஏண்டாப்பா உயிரா இருக்கும்போது கண்ணில் மிளகாத்தூள் கொட்டுறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, குழப்பாட்டினா கூட குழப்பாட்டாங்கன்னு பிடிவாதமாக்கிறோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன். ஆமா.
என்னைய முண்டாட்டி குழப்பாட்டினாங்க, பாடையில வச்சு கட்டி தூக்கிட்டு போய்க்கினே இருக்கிறாங்க.
போன சுடுகாட்டுக்கு
போய் நடுக்கட்டாங்க கோயிலாண்ட வச்சாங்க. எங்க வீட்டான இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்க பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா முண்டாட்டி இருக்கிறாங்க, பச்சைமனா பேயா வந்து கிளட்டா பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
என்ன பேசுறாங்க?
ஏண்டாப்பா உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் கத்துன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்துட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன். கொளுத்தட்டும்
எங்களுக்கு முன்ன சுடுகாட்டுல இறமிட்டி வெறுவு கட்டின்னு தேர அடுக்கி வச்சுக்கிறாங்க.
அடிக்கிட்டாங்க.
என்னைய முண்டாட்டி மேல வெறுவு கட்ட மேல வச்சு இறமிட்டா அடிக்கினே வந்தாங்க. என் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்த மூஞ்சி மேல இறமிட்ட மூட வரான்.
பங்காளி மூட மாட்டாரா?
ஏண்டாப்பா மூச்சு வராத மூஞ்சி மேல இறமிட்ட மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
இறமிட்ட மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்ப கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வாட்டமாக்குது.
ஆமா,
இப்படியே கொளுத்துறோம்னா அந்த ரெண்டு போனமும் எரியாது.
உண்மைதான்.
இந்த ரெண்டு போனும் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வயிட்டாங்க, செஞ்சாலு சூளை போடுற மாதிரி சேறு கூட்டுறாங்க.
என்ன வழி?
அப்பதான் போனா குமுறி எரியுமா.
ஆமா ஆமா ஆமா.
எதுமா அந்த இறமிட்ட மேல வெக்கில் வாரி அதை உதறிட்டு சேத்த வாரி வெக்கில் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க. எஜமா எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
போயிட்டாங்க. என்ன பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த போனோம் ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க.
உண்மை.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. இன்னைக்கு ஆம்டியா முன்னாடி செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க. சுடுகாட்டுல இந்த மூணு பேரும் இந்த புது தோட்டிக்கிறாரு, செத்த போனோம் ஏந்துக்குதாமே, இதை முட்டிக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படியே படுக்க வைக்கணும் அப்படின்னு இவ்வளவு பேர் தடி வச்சுக்கணும் முட்டியை பாக்குறாரு.
மூணு பேரும் தோட்டி முக்கிய பாத்துங்கிறாரு.
இந்த தீ வச்சாங்க பாரு, இந்த தீ வச்ச உடனே சிறுக சிறுக புடிச்சுக்கின்னு வந்துச்சு. புடிச்சுக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடான்னு. என் மொண்டாட்டி ஏந்து ஆ என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு சுடுகாட்டுல நீங்க எத்தனை பேரு?
மூணு பேரு.
என்னடா அது நம்ம மூணு பேர் ஆம்பியா மொண்டாட்டி வாயில போட்டுக்குவாங்க பழகுது. அவனுங்க மூணு பேர் எழுந்து ஓட அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு வாழை ஆட்டிக்கணும்.